Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாதத்திற்கான முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? மார்ச் 1 சர்வதேச பாகுபாடு ஒழிப்பு தினம். மார்ச் 2 உலக சிவில் பாதுகாப்பு தினம். மார்ச் 3 உலக வனவிலங்கு தினம், உலக செவித்திறன் தினம். ரெண்டுமே மார்ச் 3. மார்ச் 4 உலக உடல் பருமன் தினம். மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம், புகைப்பிடித்தல் தடை தினம். மார்ச் 9 உலக சிறுநீரக தினம். மார்ச் 10 சர்வதேச பெண்கள் நீதிபதிகள் தினம். மார்ச் 14 சர்வதேச கணித தினம். மார்ச் 15 உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். மார்ச் 16 தேசிய தடுப்பூசி தினம். மார்ச் 17 உலக உறக்க நாள். மார்ச் 18 உலகளாவிய மறுசுழற்சி தினம், ஆயுத தொழிற்சாலைகள் தினம். மார்ச் 20 உலக வாய் சுகாதார தினம், சர்வதேச மகிழ்ச்சி தினம், உலக சிட்டுக்குருவிகள் தினம். இது மூணுமே பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 20. மார்ச் 21 உலக காடுகள் தினம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். மார்ச் 23 உலக வானிலை தினம். மார்ச் 24 உலக காசநோய் தினம். மார்ச் 27 உலக நாடக தினம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.